இது கதையோசை Deepika Arun வழங்கும் Malaikallan. எழுதியவர் Namakkal Kavignar. அத்தியாயம் ஒன்று. சந்தோஷமும் சலிப்பும் கலந்து சலனப்பட்ட மனத்தோடு வீரராஜன் தன்னுடைய அறையில் தலை குனிந்த வண்ணமாக மேலும் கீழும் உலவிக் கொண்டிருந்தான். திடீரென்று கதவை திறந்து கொண்டு மேல் மாடி படிகளின் பக்கத்தில் வந்து நின்று, டேய் யாரங்கே, ராமா டேய் என்று கூப்பிட்டான். சிறிது நேரத்துக்குள், எஜமானே கூப்பிட்டீங்களா என்று ராமன் கேட்டுக்கொண்டே ஓடி வந்தான். ஆம், கூப்பிட்டேன். யாராவது வந்தார்களா என்னை பார்க்க வேணும் என்று? ஆமாங்கோ, இப்போதான் காளி அண்ணன் சொல்லிக் கொண்டிருந்தான். யாரோ ஒரு கருத்த ஆளுங்களாம், மேலைப்பாக்கத்திலிருந்து வந்தானுங்களாம். ராத்திரி ஒன்பது மணிக்கு மேலே தங்களிடம் வருவதாக அவன் எஜமானர் சொல்லச் சொன்னாராம். அடே முட்டாள், ஏன் என்னிடம் சொல்லவில்லை? நான் கேட்ட பிறகுதான் சொல்ல வேணுமா? எவ்வளவு அவசரமான காரியமாயிருந்தாலும் இப்படித்தானோ? நான் கேட்க மறந்திருந்தால் நீயும் சொல்ல மறந்திருப்பாய் அல்லவா? பேஷ், வெகு நன்றாயிருக்கிறது. உன்னை நம்பினால் போதும் என்று வெகு கோபத்தோடு வீரராஜன் கர்ஜித்தான். இல்லிங்கோ எஜமானே, தாங்கள் வெளியில் போயிருந்து இப்பத்தான் வந்தீங்கோ. நானும் பசுமாடுகளையெல்லாம் கொட்டத்தில் கவனித்துவிட்டு குதிரைகளுக்கு கொள்ளு எடுத்து கொடுத்துவிட்டு இப்பத்தான் வந்தனுங்க. வந்த உடனே காளி அண்ணன் இம்மாதிரி யாரோ வந்தாங்களேன்னு தங்களிடத்தில் சொல்ல சொல்லிக் கொண்டிருந்தான். நீங்களும் கூப்பிட்ட சத்தம் கேட்டு ஓடியாந்தேனுங்கோ என்றான் ராமன். சரி, நீ போய் ஆட்களையெல்லாம் நேரத்திலேயே சாப்பிடச் சொல்லி அவரவர்களை அனுப்பிவிட்டு நீ மட்டும் தனியாக வீதி கதவண்டை காத்திருந்து அந்த மேலைப்பாக்கத்து ஆசாமி வந்தால் சந்தடி செய்யாமல் யாருக்கும் சொல்லாமல் எனக்கு தகவல் கொடு, தெரியுதா? வேறு யாருக்கும் தெரியப்படாது. காளி மூளி காத்தான் தீத்தான் எவனும் இங்கே இருக்கக்கூடாது. ரொம்ப முக்கியமான சங்கதி. ஆமா, தெரியுதா? ஜாக்கிரதை, போ. அடே இங்கே வா, மறந்து விட்டேன். நம்ம ஜானகிக்கு நெல் முதலானதெல்லாம் அனுப்பினானா கணக்கப்பிள்ளை? அவள் நேற்றே சொல்லி அனுப்பினாளே. ஆச்சுங்க, அனுப்பியாச்சுங்க. நாலு வண்டி நெல்லு, இன்னும் தாங்கள் சொன்ன சாமான்கள் ஆயிரம் ரூபா எல்லாம் கணக்கப்பிள்ளை அனுப்பினது எனக்கு தெரியுங்கோ. நம்ம ஆசாரி கூட அவங்களுக்கு செய்ய சொன்ன வைரத்தோடு அட்டிகை எல்லாம் செய்தாச்சுன்னு எடுத்துக்கொண்டு வந்திருந்தாங்க. எஜமா வெளியில போயிருந்த போது என்று ராமன் அடுக்கினான். சரி போ, எவங்களுக்கு செய்ய சொன்னதுன்னு நீ கண்ட ஆசாரி அவன் ஒரு மடையன். இரு இரு ராமா, நம்ம குள்ளப்பையில ரப்பர் வண்டியையும் கருப்பு குதிரையையும் தயார் செஞ்சு வண்டி கிட்டவே படுத்திருக்க சொல்லு. நான் கொஞ்சம் தோட்ட வீட்டுக்கு போக வேண்டியிருந்தாலும் இருக்கும். சரி போ, எனக்கு பசி இல்ல, சாப்பிட வரமாட்டேன். எட்டு மணிக்கு கொஞ்சம் சூடான பால் மட்டும் நீ கொண்டு வா போதும். ராமன் பயபக்தியுடன் போய்விட்டான். வீரராஜன் தன் அறைக்குள் வந்து முகத்திலிருந்த வியர்வையை ஒரு சலவை துண்டினால் துடைத்துவிட்டு தான் கையிற் கட்டியிருந்த வைரங்கள் இழைத்த கை கடிகாரத்தை அவிழ்த்து மேஜையின் மீது வைத்துவிட்டு பக்கத்திலிருந்த ஒரு பஞ்சனை சாய்வு நாற்காலியின் மீது சாய்ந்தான். ஆறு மணிதான் ஆகியிருந்தது. இன்னும் மூன்று மணி நேரம் போக வேணுமே. தான் ஆவலோடு எதிர்பார்க்கும் மேலை பாக்கத்தான் வர. வீரராஜன் கண்களை மூடிய வண்ணமாக பெருமூச்சு விட்டுக்கொண்டே படுத்திருந்தான். திடுக்கிட்டு
Sample complete. Ready to continue?